அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சாமி.
அதன் தமிழர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம்.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
வணக்கம் Aswathaman சார்.
வணக்கம் Madesh.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இந்த பையன் லூசு பையன். இந்த பையன் நீ என்ன சொல்றியோ அதைத்தான் அந்த பையன் திருப்பி சொல்லுவான்.
பாஜக தமிழ்நாட்டுல அதிக எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறீர்கள்.
உங்க வாயிலிருந்து ஒரு ஆறுதலான வார்த்தை வரும்னு எதிர்பார்த்தோம். இத்தனை நாள் கஷ்டப்பட்ட எனக்கு அந்த ஆசை இல்லையா? என்ன செய்யறது?
மும்மொழி கொள்கையின் அவசியத்தை வந்து நாங்க போய் மக்கள்கிட்ட பேச போறோம், மாணவர்கள்கிட்ட சொல்ல போறோம்னு போறீங்க. போற பல இடங்கள்ல நீங்களா வற்புறுத்தி கையெழுத்து வாங்குறீங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
பசங்க போற பசங்களை கையை பிடிச்சி இழுத்து அவங்களுக்கு வந்து பிஸ்கெட் கொடுக்குறோம்னு சாக்லேட் கொடுக்குறோம்னு கையெழுத்து வாங்குறீங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
இதெல்லாம் ஒரு நல்ல போக்கா? இது என்ன இது? அதாவது இந்த உறுப்பினர் சேர்க்கையில இந்த வேலையை தான் பண்ணாங்க, மிஸ்டு கால் மாதிரி இது வந்து இந்த மாதிரி வேலையை பண்ணுகிறாங்க.
பெரிய மனுஷன் கால்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சொல்றாங்க பாத்தீங்களா? அவன் விடுங்க, அவனை. சரியா சொல்றான், சொல்லவும் மாட்டேங்கிறான், சொல்லவும் மாட்டேங்கிறான். ஐயோ ராஸ்கல்.
தேசிய கல்விக் கொள்கையை இப்ப எதிர்க்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, மோர் பர்டிகுலரா எதை எதிர்க்கிறாங்க? PM Sri பள்ளிகளை எதிர்க்கிறாங்க, சரிதானே?
இந்தியும் சமஸ்கிருதமும் வந்துடக்கூடாது.
PM Sri
ஒரு குறிப்பா இந்தி வந்துடக்கூடாது.
சார், அவன் தானே சார் சொன்னா, என்ன போட்டு ஏன் சார் அடிக்கிறீங்க?
உன்ன தானே சொன்னா? ஆமா, அதுக்கு தான் இந்த அடி. உட்கார உட்கார.
PM Sri பள்ளிகளை அமல்படுத்த மாட்டோம் என்பதுதான் கடிதம்.
PM Sri பள்ளிகள் வந்து ஊடால இல்ல, PM
ஊடால கூடாலலாம் கிடையாது.
ஐயோ, யார்ட்டியா காமெடி பண்ணிட்டாரு. ஐயோ, யார்ட்டியா காமெடி பண்ணிட்டாரு.
நீங்க திராவிட வியாதி வந்தவங்கன்றதுனால, தமிழ் உங்களுக்கு ஜென்ம விரோதிங்கிறதுனால, என்னுடைய தமிழ் மாணவன் தமிழ் படிச்சிருவான்றதுனால அதை நீங்க எதிர்க்கிறீங்க.
ஒன்ன மிதிப்பேன்.
டேய், அண்ணன் அப்படி எல்லாம் பேசக்கூடாது.
அப்படிதான் பேசுவேன்.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
நீ ஏன் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேனா? உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரையும் பாரு.
என் ஊர்ல வந்துட்டு என் மொழிய கொண்டு வந்து இவங்க என்ன திணிக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க.
ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லாம நீ அவர் கோவப்படுறாருல, அவரெல்லாம் அடிச்சா தாங்களா நீ? பொழைச்சு போ போ போ.
இந்த போற போக்குல ஏன் ஊர்ல வந்துட்டுலாம் பேசினா கெட்ட கோவம் வந்துடும்.
இப்படித்தான்டா பேசுவேன், கேளு. உனக்கு இது வேணும்னா நீ அங்க போய் கேளு.
நான் தமிழன், நீங்க யாரு? திராவிடன் கீவிடன் ஊரை ஏமாத்தி சுத்திட்டு இருக்கீங்க. நீங்க வந்தீங்கன்னு சொல்லுங்க, நாங்க வரல. நான் இந்த மண்ணினுடைய மைந்தன். நான் தமிழ் மீது அக்கறையாக பேசிட்டு இருக்கேன். நான் என்னமோ எங்க இருந்தோ வந்த மாதிரி பேசிட்டு, நீங்க தாங்க எங்க இருந்தோ வந்தீங்க.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்ன கோத்து விட்டு போயிட போல இருக்கு.
சார், தமிழ் மீடியம்னா அரசு பள்ளி குழந்தைக்கு மட்டும் தமிழ் மீடியமா சார்? பிரைவேட் ஸ்கூலுக்கும் தமிழ் மீடியமா?
முதல்ல சென்ட்ரல் போர்டுக்கு நீங்க பண்ணுங்களேன், சிபிஎஸ்சிக்கு பண்ணுங்களேன்.
சிபிஎஸ்சிக்கும் தமிழ் மீடியம், ஆமாங்க,
கேந்திரிய வித்யாலயாவுக்கு பண்ணுங்களேன். முதல்ல அதெல்லாம் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் உங்க கண்ட்ரோல்ல இருக்கிறத பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேட் போர்டுக்கு வருவோம்.
நான் என்ன சொல்றேன்,
இல்லங்க, நான் சொல்றது நீங்க அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க சார்.
Madesh, நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா அதை தயவு செஞ்சு கேளுங்க. சம்பந்தமே இல்லாத பேசினீங்கன்னா இல்ல, நான் ஒரு விஷயம் சொல்ல வரேன்.
சம்பந்தம் இருக்குங்க.
ஸ்டாலின் சொல்லிட்டாரு, ஸ்டாலின் சொல்லிட்டாருன்னா
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
ஸ்டாலின் சொன்னார் இல்லைங்க, போஜ்பூரி அவதி எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி.
ஆமா ஆமா,
அது யாரால அழிஞ்சுது, எதனால அழிஞ்சுது, அதற்கு தீர்வு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இப்ப நான் பேச வரேன்.
உங்களாலதான் அழிஞ்சிட்டு இருக்கு, உங்களாலதான் அழிய போகுது.
இவனெல்லாம் செருப்பாலேயே அடிச்சு வெளியே தட்டுங்க. பல முறைச்சும் போக மாட்டேன்ட்டான்.
கொண்டு வந்தவன் காங்கிரஸ்காரன். கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க.
என்ன எத்தனை வருஷத்துக்கு காங்கிரஸ் பேசிட்டு இருப்பீங்க?
என்னங்க நீங்க, ஏங்க நீங்க ஏதாவது பேசுற போறேங்க,
என்ன எத்தனை வருஷம் காங்கிரஸ் பேசிட்டு இருப்பீங்க?
என்ன சவுண்ட் விடுற? உன் வயசுக்கு இவ்வளவு சத்தம் வந்துச்சுன்னா எங்க வயசுக்கு எவ்வளவு சத்தம் வரும்? இந்த கத்துறது, குத்துறது, உருட்டுறது, மிரட்டுறது அதெல்லாம் அங்க அதுக்குள்ள வச்சுக்க.
இருங்க இருங்க, ப்ளீஸ் இருங்க.
அவனுக்கான தாய்மொழி டெக்ஸ்ட் புக்கே 11 வருஷம் கழிச்சு மோடி மூணாவது முறை வரும்போது தான் வருது.
Madesh
அந்த நிலைமையில வச்சிருக்குதுங்க.
ஏதாவது சொல்ற போறேங்க.
அடிச்சு பல்ல பேத்துருவேன். சரி, கூட படிச்ச கிளாஸ் மட்டாச்சேன்ட்டு பல்ல கடிச்சிட்டு இருக்கிறேன்.
14ல வந்தோம், 15ல ஆரம்பிச்சிட்டோம்.
பட் இங்க சென்டிமெண்ட் என்ன? தமிழ்நாடோட சென்டிமெண்ட் என்ன? நீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க.
தமிழ்நாட்டுடைய சென்டிமெண்ட், நான் தமிழ்
ரெண்டு மொழி கொள்கை, அவ்வளவுதான். இருமொழி கொள்கை.
என்ன பயந்துட்டா பயந்துட்டா பயந்துட்டா
இருக்கணும்னு அவசியம் இல்ல.
பயந்துட்டா பயந்துட்டா பயந்துட்டா.
சரி, நான் என்ன கேட்கிறேன்,
எங்களுக்கு வந்து நீங்க கல்வியில மேலோங்கி இருக்கிற எங்க மாநிலத்துக்கு வந்து நீங்க வந்து பாடம் எடுத்துக்கிறீங்களா? நாங்க என்னத்தை படிக்கணும்னு
ஐயோ
என்ன கேக்க அண்ணனை பார்த்து பயமே இல்லாம இருக்க.
கத்து கத்து மெட்டு மெட்டு.
நீங்க எல்லாம் வெக்கமே இல்லாம வெளில வந்து பேசாதீங்க. வெக்கமே இல்லாம உங்க மூஞ்சி வந்து மீடியாவில காட்டாதீங்க. பெத்த புள்ளைய தமிழ் படிக்க வைக்க வக்குல்ல வெளில வந்து பேசுறீங்களா நீங்க?
என்ன பண்றது மச்சான், வாழ்க்கையில எல்லாமே தடங்களா இருக்குது. காலேஜுக்கு போன அரியர் விழுந்துருச்சு.
அதுக்கு ஒழுங்கா படிச்சிருக்கணும்.
என்ன படிச்சிருந்தாலும் சேர்க்கை சரியில்லையே.
இதெல்லாம் வேற எங்கேயா போய் வச்சுக்கணும். பெத்த புள்ளைக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்க வக்கில்ல வெளில வந்து, வெளில வந்து, வெளில வந்து என்ன
சார்?
செருப்ப கழட்டி அடிச்சிருவேன் நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான். எந்தக்கு நீ இதை பேசுகிற?
எங்களுக்கு இருமொழி கொள்கை போதுங்க, இதுதான் எங்களுடைய கொள்கைன்றாங்க.
அடா போங்க நீங்களும் உங்க இதுவும். ஏங்க
நாங்க கடல் மாதிரி பொங்கிருவோம். ஒரு டம்ளர் தண்ணிய தலையில ஊத்துனா முங்கிருவான். இவன் கடல் மாதிரி பொங்குறானா? போடா வெங்கம் பயில கூட்டிட்டு போய் எருமைச்சாணி எடுத்து போடுறா.
தமிழை யார் அழிக்கிறாங்க? திமுக அழிக்குதா?
பின்ன என்ன, திமுக தான் அழிச்சிருக்கு, திமுக தான் அழிச்சிருக்கு.
திராவிட இயக்கங்கள் அழித்ததா? சார் யாருக்கு வந்து யார் பாடம் எடுக்கிறது?
இந்த மாதிரி இந்த மாதிரி
ராமசாமி ஈவேரா.
தமிழை காப்பாத்துறதுக்கு BJP எல்லாம் வர தேவையில்லைன்றாங்க அவங்க. BJP வந்து தமிழை காப்பாத்தணுமா?
நான் என்ன சொல்றேன், தேசிய கல்விக் கொள்கை வந்துதான் தமிழை காப்பாற்ற வேண்டும்.
சரி, உங்க மோட்டிவ் தான் என்ன?
நோ நோ நோ, மோடி ஆகுற ஆசையில எனக்கு இல்லைங்க.
சபா, உங்க லட்சியம் என்னன்னு கேக்குறேன்.
என்னோட லட்சியம் திடுதுப்புடு கேட்டா எங்க போறதா போய்.
அழுத்தத்துல நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க அரசியல் அறிப்புக்கு சொரிஞ்சிட்டு இருக்கீங்க.
நீங்க தமிழை சாகடிச்சு இந்திய கொண்டு வரணும், சமஸ்கிருதத்தை திணிக்கணும் அப்படின்றதுதான்.
எப்படிங்க ஹிந்தி வரும்? இந்திய நான் திணிக்க, இந்திய அங்க கட்டாயமே இல்லையே. இந்திய திணிச்சா மொத ஆளா நான் தான் போய் உதைப்பேன்.
என்ன பறக்கான அது?
என்ன பழக்கம் இது?
இல்ல, பிடிஆர் உதாரணம் காட்டி நீங்க பேச முடியாதுங்க.
ஏங்க,
அவர் உலகின் பல நாடுகள்ல வேலை செஞ்சவர், அவருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் அவருக்கு தெரிஞ்ச பல லாங்குவேஜ் மோடிக்கே தெரியாது, அமித்ஷாவுக்கே தெரியாது.
வேலை செஞ்சார், வேலை செஞ்சார், வேலை செஞ்சார், ஓ சார் சார் சார், இந்த உருட்டெல்லாம் போய் எங்கேயா உருட்டுங்க.
சரிங்களா?
மூஞ்சிய பாரு, மூஞ்சிய, சோம்பேறி சோம்பேறி.
மாப்ள வருத்தப்படுறியா?
நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறது தானே. சும்மா மூஞ்சி அப்படி வச்சுட்டேன்.
இதுக்கு அதுக்காக நீங்க போய் ஸ்கூல் பசங்களை கை பிடிச்சிருப்பீங்களா?
அரசியல் யாரு கை பிடிச்சிட்டா? வடிவேலு காமெடி மாதிரி கை
பிஸ்கட் கொடுக்குறேன், பிஸ்கட் கொடுக்குறேன்.
நான் காட்டவா?
கைய பிடிச்சு இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சு இழுத்தியா?
பொண்ண கைய பிடிச்சு இழுத்தியாப்பா?
என்ன கைய பிடிச்சு இழுத்தியாப்பா?
என்னங்க பிஸ்கெட் கொடுக்குறேன், பிஸ்கெட் கொடுக்குறேன்னா வந்து குழந்தைங்க கைது போடுவாங்களாங்க.
நட வீடியோ இருக்குங்க, வீடியோ வாக்கு தான் தேடு.
வீடியோ இருக்கா?
சார் சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஒருத்தர் மதிக்க மாட்டான். என்ன என்ன உள்ள ஒருத்தன் மதிக்க மாட்டானா, வெளியே வந்து நின்னு உள்ளே மதிக்க மாட்டான், வெளியே மதிக்க மாட்டான்.
நாங்க ஆரம்பிச்ச உடனே லட்சக்கணக்கில் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு பயம்.
ஓ, லட்சக்கணக்கில் கையெழுத்து போட்டாங்களா?
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
நாங்க உங்களை மாதிரி டுபாகுரா அந்த திமுக பண்ண மாதிரி டுபாகுர் கிடையாதுங்க. ஒரு போன் நம்பர்ல ஒருத்தர் தான் கையெழுத்து போட முடியும் வெப்சைட்ல. அதே மாதிரி நாங்க பேப்பர்ல கையெழுத்து வாங்குறதும் டீட்டெயில் கொடுத்து தான் வாங்குறோம். புரியுதா? நீங்க பயந்து போயிட்டீங்க.
இப்படி பொத்திண்டு நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊற்றிட்டு இருப்பான் போல.
உங்களுக்கு தமிழர்களின் உணர்வு உங்களுக்கு தெரியல. தெரியாதனாலதான் உங்களுக்கு சந்தான பாரதிக்கும் அமித்ஷாவுக்குமே வித்தியாசம் தெரியாம போஸ்ட் அடிக்கிறீங்க.
என்னோட போட்டோ போட்டு அமித்ஷா அவர்களே வருக வருகன்னு ஒரு போஸ்ட் அடிச்சாங்க.
என்ன சார் தோணுச்சு உங்களுக்கு பார்த்து?
என்ன தோணு, இப்படி ஒரு பார்ட்டியா? யார் அமித்ஷானே தெரியாம என் போட்டோ போட்டு அடிக்கிற பார்ட்டி எப்படி இருக்கும்?
பார்த்தா இழிச்சா எனக்கு மாதிரி தெரியுது இல்ல? இதெல்லாம் ஒரு அரசியலாங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க. அந்த அம்மா வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, அருள்மொழி மாநில செயற்குழு உறுப்பினர். நான் அவங்க சம்பவம் நடந்த உடனே அவங்க என்கிட்ட போன்ல பேசினாங்க.
இல்லைங்க, ரோட்ல பொது வெளியில ரோட்ல
ஒழுங்கா பேசதும் புரியல.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சாமி.